அன்பாலே அழகாகும் வீடு.
நல்ல வேலை அர்ஜுன் சார் இல்லை, குளிச்சிட்டு இருக்காக போல. நம்ம இந்த சட்டையை வச்சுட்டு வேகமாக போயிடணும். ஒருவேளை இந்த பேப்பர் காற்றுல பறந்துருச்சுன்னா? சரி, நம்ம ஜிமிக்கி ஒன்று அது மேலே வச்சுட்டு போயிடுவோம். அப்போ தான் பறக்காமல் இருக்கும். அவங்க நம்ம உயிரையே காப்பாற்றிருக்காங்க, நன்றி கூட சொல்லலைன்னா எப்படி? ஐயோ வராக போலயே, வச்சுட்டு போயிட வேண்டியதான். சரி வச்சாச்சு போயிடுவோம்.
சரி, ஒரு வழியா குளிச்சாச்சு. ஆமா, நம்ம ரூமுக்கு இப்ப யாரோ வந்துட்டு போன மாதிரி இருந்ததே. கதவை சாத்துன சத்தம் கேட்டுச்சு. ஒருவேளை அருணா வந்து பார்த்துட்டு போயிருப்பா போல. சரி, நம்ம பயலுக வர்றதுக்குள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுவோம். ம், நம்ம சட்டை. ஓ, மிஸ் கௌரி தான் இப்போ வந்துட்டு போயிருக்காக. நன்றி. ஓ, மேடம் வாய் திறந்து நன்றின்னு சொல்ல மாட்டாங்களோ? இது என்ன ஜிமிக்கி வச்சுட்டு போயிருக்காக? ஓ, இந்த பேப்பர் காத்துல பறந்துடக்கூடாதுன்னு ஜிமிக்கி வச்சுட்டு போயிருக்காக போல. அது சரி, ஒவ்வொரு பொருளா உங்க ஞாபகத்தமா எனக்கு வச்சுட்டு வச்சுட்டு போயிடுங்க. நானே இந்த செயினை உங்ககிட்ட கொடுக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த தோடு வேறயா? ஜிமிக்கி கம்மல். ஒவ்வொரு வாட்டியும் உங்க ஞாபகத்தை அதிகரிக்கிற மாதிரி ஒன்னொன்னா விட்டுட்டு போறீங்க. கொடுத்துட்டு சாரி சொல்லிட்டு வந்துருவோம். இந்த சட்டையில கூட உங்க ஞாபகம் தான் இருக்கும் எனக்கு. ஏங்க ஏன் இப்படி பண்றீங்க? சரி, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அவங்க கிட்ட அவங்க செயினை கொடுத்துருவோம்.
மகாக்கா, உங்களுக்கு கல்யாண கலை வந்துருச்சு. போட்டி, எனக்கு வெக்கமாக வருது. பாருடா, நம்ம மகாக்கா முகம் வெக்கத்தில் எம்பிட்டு செவக்குதுன்னு. இதத்தையும் கல்யாண பூரிப்புன்னு சொல்லுவாங்க போல. மகாக்கா, இன்னும் கல்யாணத்துக்கு நாலே நாலு நாளத்தையும் இருக்குது. அதுக்குள்ளே கையில் மருதாணிலாம் போடணும். இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு மருதாணி போட ஆரம்பிச்சிடலாம். சரி டி.
சரிக்கா, நான் வீட்டு வேலையை பார்க்குறேன். இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். என்ன டீ, எப்பயும் சாயங்காலம் தானே கோயிலுக்கு போவேன்? அட ஆமாக்கா, இப்போல்லாம் என்னன்னே தெரியல, அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு தோணுது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது, என்னன்னே தெரியல. என்ன டீ, ஏதாவது பண கஷ்டமா? அத்தைக்கிட்ட சொல்லி உனக்கு பணம் வேணா வாங்கி தரட்டுமா? சேச்சா, பணம் கஷ்டம்லாம் இல்லைக்கா. அதான் வடிவம்மா நாங்கள் வேலை செய்கிற கூலியை கரெக்டாக கொடுத்துட்றாங்களே. இன்னும் சொல்லப்போனால் அதிகமாக தான் தராக. வேற என்ன டீ? என்னன்னு தெரியல மகாக்கா, இந்த நாலு நாள் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சரி டீ, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சரியாக போயிடும். சரிக்கா, நான் போய் வேலையை பார்க்கேன். ம். இன்னும் கொஞ்சம் பூ வேணுமாக்கா?
இப்போதைக்கு வேணா டி கௌரி, முதல்ல இதை கட்டிக்கிடுதேன், அப்புறமா வாங்கிக்கிடுதேன்.
ம் சரிக்கா.
ஓகே, இவ கௌரி தான். ஹலோ மிஸ் ஜிம்கி, இப்போ எதுக்கு தலையை குனிஞ்சிருக்கீங்க? வாய் திறந்து பேச மாட்டீங்களா?
அவ வாய் திறந்து பேசுறதுக்கு காசு கேப்பா தம்பி. என்ன விஷயம் எங்க கிட்ட சொல்லு, எதனா வேலை செய்யணுமா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை குழலியக்கா. மிஸ் ஜிம்கி, உங்ககிட்ட நான் பேசணும்.
எதுக்கு?
உங்க செயின் உங்களுக்கு வேண்டாமா?
வேணும்.
அப்போ எங்க வீட்டுக்கு பின்னாடி வாங்க.
ம்ஹும், நான் வரமாட்டேன்.
வந்தா உங்க செயின், இல்லைன்னா கிடையாது. என்ன வாரீங்களா?
ஆ வரேன்.
சரி, நான் போய் வெயிட் பண்றேன். சீக்கிரமா வாங்க.
ம். இவங்களை பார்க்கவே பயமா இருக்கு. சரி, இதான் கடைசி. நம்ம செயினை வாங்கிட்டு இவங்க பக்கமே போகக்கூடாது நம்ம. குழலியக்கா, இதை வாரேன்.
எங்க போறவ?
இல்லைக்கா, அவசரமா.
சரிதா சரிதா, போயிட்டு வா.
எங்க நம்மளை வர சொல்லிட்டு இவங்களை ஆளை காணோம்.
நாமளே தான் தேடிட்டு இருக்காங்க போல.
அர்ஜுன் சார், இவங்க எங்க போனாங்க? அர்ஜுன்.
ஜிமிக்கி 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 பொண்ணு. என்ன மிஸ் ஜிம்கி, நன்றின்னு வாய் திறந்து சொல்ல மாட்டீங்களா? அது என்ன ஒரு பேப்பர்ல நன்றின்னு எழுதி வச்சுட்டு போயிட்டீங்க?
சரி, நேற்று செஞ்ச உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் செயினை கொடுங்க.
நன்றின்னு என்னைய பார்த்து சொல்ல மாட்டீங்களா?
ம்ஹும்.
ஏன்?
ஏன்னு தெரியல. சரி, என் செயினை கொடுங்க, நான் போகணும். என் செயினை கொடுங்க அர்ஜுன் சார், நான் போகணும்.
ஆ ஆ தரேன் தரேன். ஆ அதுக்கு முன்னாடி உங்ககிட்டக்க ஒன்று சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
ஆ, அது அது ஆ, எப்படி சொல்றதுன்னு தெரியல.
என்ன சொல்லணும்? தயவு செஞ்சு என்னோட செயினை கொடுங்க, நான் போறேன். யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளோதான்.
ஆ தரேன் தரேன். ஒ- ஒரு ஒரு நிமிஷம், நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு போயிடுறேன்.
சீக்கிரம் சொல்லுங்க.
ஆ அதான், அது எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
என்ன சொல்ல போறாங்க? திக்கு திக்குன்னு இருக்கு.
மிஸ் கௌரி, அது வந்து
ஏனா கௌரி, நீ பின்னாடி போட்டி, நான் பேசிக்கிறேன் அவன்கிட்ட. டேய் பொறுக்கி, நான் உனக்கு அன்னைக்கே சொன்னேன்லடா, என் தங்கச்சி பின்னாடி சுத்தாதா சுத்தாதேன்னு.
ஏய் வேண்டாம், செவிட்டு பேத்துருவேன்.
நீ என் செவிட்டை பேக்கிறதுக்கு முன்னாடி நான் உன் செவிட்டை பேத்த வேண்டாம். இல்லை கங்கா வேணால, எப்போ பாரு அவ பின்னாடியே சுற்றிக்கிட்டு திரியிற. அன்னைக்கு அப்படித்தேன் உன் தோட்டத்தில் வச்சு அவள் செயினை கொடுக்குற மாதிரி அவள் பின்னாடி சுற்றிட்டு திரிஞ்ச. நேற்று என்னடானா ஆற்றுக்குள்ளே வச்சு அவளை காப்பாத்துறங்கிற பேரில் என்னென்னமோ பண்ணியிருக்க.
என்னென்னமோ பண்ணாங்களா? என்ன பண்ணாங்க?
இல்லை கங்கா வேணால.
மயங்கி கிடந்த பிள்ளைய முதலுதவி பண்ணி எழுப்பி விட்டுருக்கேன்.
எப்படி எழுப்பி விட்ட? எப்படி எழுப்பி விட்ட?
அதை நிச்சயம் சொல்லிதான் ஆகணுமா? சொல்றதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லல பாப்போம். ஆ ஏ கங்கா வேணால.
அதான் சொல்றேனே, சொல்றதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்னைக்கு நீ பயமுறுத்துனதுனால தான் ஓடி வந்து உன் தங்கச்சி என் மேல விழுந்தாங்க. அன்னைக்கு நடந்ததுக்கு காரணமும் நீதே. நேத்து அந்த பயந்த பிள்ளைய தண்ணிக்குள்ள தனியா விட்டுட்டு போனதும் நீதே. அதுவும் இல்லாம அந்த பிள்ளை தாவணியே எடுத்துட்டு போயிட்டு நீ. அந்த பிள்ளை வெறும் பாவடையை மட்டும் கட்டிட்டு இருந்தது.
ஷோ,
சாரி மிஸ் கௌரி, இப்ப நான் சொல்லலைன்னா உங்க அக்கா என்னை தப்பா நினைச்சுப்பாங்க. அதுக்காகத்தான் என் சட்டையும் பேண்ட்டையும் கொடுத்தேன். பாவடையை மட்டும் கட்டிக்கிட்டு எப்படி ஊருக்குள்ள போக முடியும்? ஊர்ல பாக்குறவங்க தப்பா பார்க்க மாட்டாங்க. இப்படி செய்யறது பூரா நீயா? பாவனை காப்பாத்த போனா பழி ஏன் மேலையா? நல்லா இருக்குமா உன் நியாயம்?
ரொம்ப நல்லவன் மாதிரி பேசாதடா. அன்னைக்கு மயங்கி கிடந்த பிள்ளைய என்ன பண்ண?
அன்னைக்கு அவங்க நிறைய தண்ணி குடிச்சிட்டாங்க, அதனால என் வாய்.
ஏய் வாழ போலாம்.
ஏய் ஜிமிக்கி நில்லு. சொல்ல வரும்போது நீங்க தடுத்த உங்க இன்னோசென்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா ஏன் இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு தெரியலையே. உங்க செயினை உங்ககிட்ட என்னால கொடுக்கவும் முடிய மாட்டேங்குது. என் கையில தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட கொடுக்கவே மனசு வர மாட்டேங்குது. என்ன நடக்குது எனக்குள்ள? சரி, நம்ம பயலுக்கு வந்துருவாங்க, அவங்கள போய் கூட்டிட்டு வந்துருவோம்.
இவ என்னோட ஃப்ரெண்ட் அருணா. அருணா, இவங்க என்னோட friends John, Bhaskaran.
Hi, nice to meeting you.
Thank you. Aruna, நீங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Oh, thank you.
இவ அழகான பொண்ணு மட்டும் இல்லை, ரொம்ப திறமையான பொண்ணும் கூட.
ஓ சூப்பர். என்ன படிச்சிருக்கீங்க அருணா?
<laughs> நான் நிறைய படிச்சிருக்கேன். இப்போ நான் ஹெச்ஆர்.
ஓ வாவ், ஹெச்ஆரா நீங்க?
ம், ஒர்க் பண்ணிகிட்டே படிச்சுட்டு இருக்கேன்.
Super super.
Sir coffee.
ஆமா, இந்த பொண்ணு யாரா அர்ஜுன்?
பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இவ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. இவன் இந்த வீட்டு வேலைக்காரி.
அருணா. ஜான், இவங்க பேரு கௌரி.
ஓ, நீங்க தான் கௌரியா?
ம் ஆமாங்க சார், காஃபி எடுத்துக்கோங்க.
தேங்க்யூமா. அந்த செயின்.
ஆ டேய் ஜான்,
என்ன மச்சான்?
நீ ரூமுக்கு போ, நான் வரேன்.
இல்லை மச்சான், அந்த செயின்.
ரூமுக்கு போ. டேய் பாசே, நீ ரூமுக்கு போ. ரெண்டு பேர் ரூமுக்கு போங்க, நான் வரேன்.
ம் சரி மச்சான்.
அர்ஜுன் சார், உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
இல்லை இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம்.
உங்களுக்குமா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
சரிங்கம்மா.
ஏ பேக்கு, ஒரு நிமிஷம் இரு.
பேக்கா?
நீ சும்மா இரு. நீ முன்னாடி ஒரு நிமிஷம் வா.
ம்
இப்போ எதுக்கு இவங்களை கூப்பிடுற நீ?
நீ சும்மா இரு அர்ஜுன்.
சொல்லுங்கம்மா, என்ன வேணும்?
எங்கள் ரெண்டு பேரும் ஜோடி பொறுத்த எப்படி இருக்கு பார்த்து சொல்லு பேக்கு.
ஜோடி பொருத்தமா?
நீ சும்மா இரு அர்ஜுன். உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன் பேக்கு, சொல்லு.
ஆ ரொம்ப அழகாக இருக்குமா. உங்கள் ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு.
ஏ பேக்கு, நிமிந்து பார்த்து சொல்லு, கீழே பார்த்து சொல்லிட்டு இருக்க.
ஏய் அருணா, எது படிச்ச பொண்ணு மாதிரி டீசெண்டாக பேசு. Call her only Gowri, you can understand?
அவளை நான் எப்படி கூப்பிட்ட உனக்கு என்ன? நீ பேசாம இரு, நான் தானே அவகிட்ட பேசிட்டு இருக்கேன். நிமிந்து பார்த்து சொல்லுன்னு சொன்னேன். என்ன பேக்கு பேந்த பேந்த முடிச்சிட்டு இருக்க? சொல்லு.
ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நான் வரேன்.
நல்லா இருக்கு நான் சொல்லிட்டு போறேன். ஏய், இப்போ எதுக்கு அவ கிட்ட நம்ம ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு கேட்ட?
கேட்டதுனால இப்போ என்னாச்சு?
எல்லாத்துலேயும் ஒரு லிமிட்ஸோட இருக்கிறது உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. லிமிட்ஸை தாண்டுன நடக்கிறது வேற.
என்னவே எப்படி சொல்லிட்டு போறான்? திமிரு பிடிச்சவன். பட் எனக்கு உன்னை தான் பிடிச்சிருக்கு. எப்படியாச்சும் நான் உன்னை கல்யாணம் பண்ணியே தீருவேன்.
எதுக்கு என்னைய பேக்கு பேக்கு கூப்பிடுதாக? பேக்குன்னா என்னது?
ஹாய் ஜிமிக்கி.
உங்களுக்கு ஏதாவது வேணுமா சார்?
ஹலோ ஜிமிக்கி, ஃபர்ஸ்ட் என்னை பாரு.
என் பேர் ஜெமிக்கு ஒன்றும் கிடையாது, கௌரி.
இது மட்டும் நல்லா பேசு. அவ உன்னை பேக்கு பேக்குன்னு சொல்லிட்டு இருக்கா, நீ வாட்டுக்கு பேசாம நிக்கிற. இந்த மாதிரி நேரத்துல உங்க அக்கா கங்கா செய்யறதுதான் கரெக்ட். ஃபர்ஸ்ட் நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. ஏழையோ பணக்காரனோ ஒருத்தனுக்கு தன்மானம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க கூடாது. இனிமே அந்த அருணா உன்னைய பேக்கு பேக்குன்னு சொன்னா நீ திரும்பி கூட பார்க்க கூடாது. என்ன புரிஞ்சுதா?
ம் ஆமாம். பேக்னா என்னது?
பேக்னா என்னன்னு தெரியாதா?
ம்ஹும்.
பேக்குனா பைத்தியக்காரின்னு அர்த்தம்.
என்னது பைத்தியக்காரியா? அப்போ என்னைய பைத்தியக்காரின்னு சொன்னாங்களா?
ஆமா, நீ பைத்தியக்காரியா?
ம்ஹும், இல்லை.
அப்போ அவன் நீ அப்படி கூப்பிட்டானா நீ திரும்பி பார்க்காத. ம், திருப்பி திருப்பியும் கூப்பிட்டானா நீ தான் பேக்குன்னு சொல்லிட்டு வந்துரு. என்ன ஓகேவா?
ம் சரி.
ஓ, உங்களுக்கு சிரிக்க கூட தெரியுமா?
ம் தெரியும்.
அந்த சைடு யாராவது இருக்காங்களா?
ம் இல்லை.
என்கிட்ட தானே பேசிட்டு இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு அந்த சைடு திரும்புறீங்க? என்னாச்சு, மறுபடியும் சோகமாயிட்டீங்க?
ஆனால் என் அக்கா உங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா.
ஏன், எதுக்கு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க?
உங்களை மாதிரி பணக்காரங்கெல்லாம் எங்களை மாதிரி பொண்ணுங்களை லவ் பண்ணுற மாதிரி ஆசை காட்டி ஏமாத்துவாங்களாம்.
ம், வேற என்ன சொன்னாங்க உங்க அக்கா?
பிறகு அவங்க வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களை கை கழுவிகளாம். பிறகு உங்கள் வீட்டில் பார்க்குற பணக்கார பொண்ணுங்களை பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவீங்களாம்.
ம், வேற என்ன சொன்னாங்க?
இதான் சொன்னா. அதனால தான் உங்களை பார்த்து பேசக்கூட எனக்கு பயமாக இருக்கு.
உங்க அக்கா சொன்னது கரெக்ட். ஆனா நான் அப்படிப்பட்ட பையன் கிடையாது. எல்லா பசங்களும் ஏமாத்துவாங்கலாம் சொல்ல முடியாது.
நீங்கள் என்ன சொன்ன வரீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? எப்படி?
எப்படின்னா, ஆபத்துல இருக்கும்போது ஒருத்தவங்களை காப்பாத்தினா அவங்கள ஃப்ரெண்டு தானே சொல்லணும்.
ஆமாம்.
அப்ப நான் அவங்கள ரெண்டு வாட்டி காப்பாத்திருக்கேன். ஸோ நான் உங்களுக்கு ஃப்ரெண்டு தானே. என்னைய ஃப்ரெண்டா ஏத்துப்பீங்களா ஜிமிக்கி?
ம்.
ரொம்ப ரொம்ப thanks.
அப்போ நீங்கள் நீ காதலிக்கிறேன்லாம் சொல்ல மாட்டீங்களே? சொல்லுங்க ஃப்ரெண்ட்.
அது நான் ஒன்று கேட்குறேன் கௌரி உங்ககிட்ட.
ம் கேளுங்க.
என்னைய பார்க்கும்போது உங்களுக்கு எந்த ஃபீலிங்ஸும் வரலையா?
அப்படின்னா?
அது அது வந்து என்னைய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா?
உண்மையே சொல்லுங்க.
உங்களை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான் நினச்சேன். ஆனால் என் செயினை தர மாட்டேன், உங்கள் அக்கா என் காலில் விழுகணும்னு சொன்னதுக்கப்புறம் நான் உங்களை திமிரு பிடிச்சவங்கன்னு நினச்சிட்டேன்.
கொஞ்சம் திமிரு பிடிச்சவன் இல்லை, ரொம்ப ரொம்ப திமிரு பிடிச்சவன். நீங்க சரியா தான் நினைச்சிருக்கீங்க.
அப்போ என் செயினை தருவீங்களா தர மாட்டீங்களா?
அது கௌரி, நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே.
என்னது?
உங்க செயின் தொலைஞ்சு போச்சுங்க.
என்ன சொல்றீங்க? எங்கள் அம்மா அதை எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்தது தெரியுமா?
ஏய் ஏய் அழுகாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் அழுகாதீங்க. நான் வேணா உங்களுக்கு அதே மாதிரி ஒரு செயின் வாங்கி கொடுத்துட்றேன். ப்ளீஸ் அழுகாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. எங்கள் அம்மா அன்னைக்கு என்னை விளக்கு மாத்தாலே அதுக்காக அடிச்சிட்டாங்க. அதை விடுங்க, அந்த செயின் தொலைஞ்சதாவே இருக்கட்டும்.
என்ன சொல்றீங்க? உங்க அம்மா அன்னைக்கு அடிச்சாங்களா? அதுவும் விளக்க மாத்தால?
ஆமாம், எங்கள் அம்மா எப்போ அடித்தாலும் விளக்கு மாத்தால தான் அடிப்பாங்க.
ஏன் உங்க அம்மா கை வச்சுலாம் அடிக்க மாட்டாங்களா?
ம்
நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நான் உங்களுக்கு அதே மாதிரி புது செயின் வாங்கி கொடுத்துட்றேன். ஓகேவா? ப்ளீஸ் எனக்காக அதை வாங்கிக்கோங்க.
ம் சரிங்க.
கொஞ்சம் சிரிக்கலாம்ல ஃப்ரெண்ட்.
ம் சரி ஃப்ரெண்ட், நான் வரேன், எனக்கு வேலை இருக்குது.
ம் சரிங்க ஜிமிக்கி. நல்லா பேசுறாங்களே. இந்த பிள்ளைய போய் உம்முனா மூஞ்சி பேச மாட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்காக. பேச்சு கொடுத்தா நல்லா தான் பேசுறாங்க. சரி, அவங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போயிருப்பாங்க, நாமளும் போவோம். நீங்க சொன்ன மாதிரி அந்த அக்யூஸ்ட் மேலே எஃப்ஐஆர் போட்டாச்சு. சரிண்ணே, மற்றதை நான் பாத்துக்கிறேன். நம்ம கத்திக்குமாரை பத்தி கலெக்ட் பண்ண எல்லா ஆதாரத்தையும் ஒரே ஃபைல்ல கொண்டு வந்து வச்சிருங்கண்ணே. அவங்க ஆளுங்க பண்ண எல்லா ரெக்கார்ட்ஸையும் ஒரே பென்ட்ரைவுக்குள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருங்கண்ணே. சரி தம்பி, இந்த அக்யூஸ்டுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்களாண்ணே? சாப்பிட்டு படுத்து கிடக்கான். சரிண்ணே. ஏதாவது கத்திக்குமாரை பத்தி சொல்றானா? அதை மட்டும் என்ன அடிச்சு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான் தம்பி. இதை வேற மாதிரி தான் டீல் பண்ணணும். சரி அண்ணே, நான் பாத்துக்கிறேன். ம் சரிங்க தம்பி, நான் போய் எல்லாத்தையும் ஒரே பென்ட்ரைவ்க்குள்ள ஸ்டோர் பண்றேன் தம்பி. ம் சரிங்க அண்ணே.
D C P sir.
என்னாச்சு, ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க?
சார், என் மக கங்காவை அந்த கத்திக்குமார் ஆளுங்க தூக்கிட்டு போயிட்டாங்க சார்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் சார், முந்தா நேற்று எங்கள் அக்கா கிட்ட அவன் வம்பு பண்ணான். அதனால எங்கள் அக்கா அவனை அரைஞ்சிட்டா. அந்த கோவத்துல தான் எங்கள் அக்காவை தூக்கிட்டு போயிட்டாங்க.
பாவி மகன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா தம்பி. எப்ப பாரு அவளுக்கு கோவம் அதிகமா வருது தம்பி. இப்ப என் மகளை காப்பாத்துங்க தம்பி. அந்த கத்திக்குமார் பாடு மோசமானவன்.
நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நம்ம டிசிபி சார் காப்பாத்திடுவாங்க. அண்ணே, நீங்க ஸ்டேஷனை பாத்துக்கிடுங்க. இன்னைக்கு கத்திக்குமார ஒரு வழி பண்ணிட்டு வரேன். ம் சரி தம்பி.
என் பிள்ளைய என்ன பண்ணி வச்சிருக்கானோ தெரியலையே. பாவி பாவி, கோவம் கோவம் பட்டுக்கிட்டு இப்படி ரொம்ப இழுத்து வச்சிருக்காளே.
சரிம்மா, அழுகாதம்மா, டிசிபி சார் கூட்டு வந்துருவாரு.
ஆமாங்க, ஃபீல் பண்ணாதீங்க.
சரிங்கய்யா.
நீங்க அந்த கத்திக்குமார் மேல ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் எழுதி கொடுங்க.
வேணாம்யா, வேணாம். நான் திருப்பி அவன் மேல கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க போய் என் ரெண்டு பொண்ணுங்களையும் ஏதாச்சும் பண்ணிடுவாயா. ஆம்பளை இல்லாத வீடுங்கய்யா. எனக்கு அதான் என் பயமா இருக்கு. அவனை மீறி எங்களால பொழைக்க முடியாதுங்கய்யா. நான் எந்த கம்ப்ளைண்ட்டும் எழுதி கொடுக்க போறதில்ல. என் மகன் என் வீட்டுக்கு வந்தாலே போதும். என் மகன் என் வீட்டுக்கு வந்தாலே போதுங்கய்யா.
சரி சரி, அழுகாதீங்க. சரி, நீங்க வீட்டுக்கு போங்க. டிசிபி சார் உங்க பொண்ணு வீட்டுக்கு கூட்டு வந்து விட்டுருவாரு.
சரிங்க ஐயா. வாட்டி கௌரி.
வர வர இந்த ஊர்ல கத்திக்குமாரோட அட்டூழியம் தாங்க முடியல. அவனை பத்தின ஆதாரத்தை மொத்தமா கலெக்ட் பண்ணி அவனை ஜெயிலுக்குள்ள போடணும். அப்பதான் சரி வரும்.
டேய் ஒழுங்கா விட்டுரு, என்னை பற்றி உனக்கு முழுசா தெரியாது.
என்ன கங்கா நீ, உன்னை விடுறது கால தூக்கிட்டு வந்திருக்கேன். நேத்து மாமனுக்கு உன் கையால ஒரு அரை விட்டையில எப்படி இருந்துச்சு தெரியுமா? இதமா
தள்ளிப்படா. பக்கத்துல வந்து தொட்டுக்கிட்டு பேசுகிற வேலை வச்சுக்கிட்ட அம்பிட்டுதேன். அருவாள் எடுத்து சங்கு அறுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
அடியாத்தி, எனக்கு கங்கா பார்த்து பயமா இருக்குல்ல. மூளை கட்டவளே, எங்க வந்திருக்க தெரியுதா? இது கத்திக்குமாரோட கோட்டை. இங்க ஏன் சங்கா எடுத்துட்டு நீ வெளியே போயிருவ? ஆ போட்ட நாயே, நேத்து என்ன தைரியம் இருந்தா என் கண்ணத்துலயே நீ அரைஞ்சிருப்ப.
தப்பு பண்ணிட்டேன்டா. நேற்று அறையோட விடாம உன்னை கொலை பண்ணியிருந்திருக்கணும். உன்னை கொன்று போட்டு ஜெயிலுக்கு போயிருந்தேன்னா சரியாக வந்திருக்கும். இன்னும் உன்னை விட்டு வச்சிருக்கேன்ல, அதான் இம்பிட்டு பேசுகிற நீ.
இருட்டி, நீ பேசின பேச்சுக்கு உன்னை சின்ன பின்னமாக்கல என் பேர் குமார் இல்ல.
ஓ, அப்படி வேற நீ நினச்சிட்டு இருக்கியோ? என்னை நீ சீண்ட கூட முடியாது. தெரு பொறுக்கி நாயே, பின்னாடி போடா.
என்ன லட்சம்ன போட்ட நாயே. டே குமாரே, வெளியே வாடா.
என் கையை விடுறா தெரு பொறுக்கி நாயே.
கங்கா.
வாடி சிரிக்கி நாயே. டேய், அட வாங்க டிசிபி, மாமூல் வாங்க வந்தீங்களா? என்னடா சொன்ன?
அப்படி போடுங்க போலீஸ்கார். இவனை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இதுதான் சரி. இன்னும் ரெண்டு போடுங்க போலீஸ்கார் அவனுக்கு.
என்னையவே அடிச்சிட்டலடா, இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். நான் உனக்கு பதில் சொல்றது இருக்கட்டும், நீ எப்படி ஏன் பொண்டாட்டியை தூக்கிட்டு வரலாம்? எனக்கு நீ பதில் சொல்ல. என்னது, அவ உன் பொண்டாட்டியா?
என்ன இப்படி சொல்லுதாக?
நீ என்ன அவளுக்கு என்ன தாலியா கட்டியிருக்க பொண்டாட்டின்னு சொல்றவ? ஆமாடா, நான் அவ கழுத்துல தாலி கட்ட தான் போறேன். வர ஆவணி மாசம் எனக்கும் கங்காக்கும் கல்யாணம்.
இங்க என்ன நடக்குது?
அதனால என் பொண்டாட்டி எவனாவது தொட்டிங்க, இல்ல இல்ல தொடணும் நினைச்சா கூட வெட்டு வேண்டாம். வரேன்டி வரேன். உனக்கேத்த ஆதாரத்தை தான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். மொத்தமா கிடைச்சோன்னே உன்னை கூண்டுல போட்டுறேன். இனிமே என் பொண்டாட்டிக்கிட்ட வம்பு பண்ற வேலை வச்சுக்கிட்ட செல்லைய திருப்பிடுவேன். நடு ரோட்ல நிக்க வச்சு சுட்டு போட்டு போயிட்டே இருப்பேன். என்னல புரிஞ்சுதா? வா கங்கா போலாம். கங்கா வான்னு சொன்னேன்.
ஆ ஆ இந்த வரேன்.
அடே சத்யா நாயே, என்னையவே அடிச்சிட்டலடா. இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி நிம்மதியா வாழ்ற நானும் பாக்குறேன்டா. நீயும் அவளும் எனக்கு பதில் சொல்லி ஆகணும். இது வட்டியில்லா கடன், வளர்ந்துகிட்டு தான் இருக்கும். இந்த ஊர்ல நீ என்னைய மீறி எப்படி நிம்மதியா வாழ்றேன்னு பாக்குறேன்டா.